தித்திக்கும் ஸ்வீட்டு, புளிப்பான கொஞ்சம் புளிப்பு காரம் இது சேர்த்து அழகாக ஒரு டிஷ் பார்க்கலாங்களா? Hello friends, welcome to three S L channel. இன்னைக்கு த மசாலா தயிர் ப்ரெட்டு தாங்க பார்க்க போகிறோம். ப்ரெட்டு வந்து தயிர் ப்ரெட்டு, அப்புறமா மஞ்சள் தூள், மிளகாய் தூள் ஒன்று, பச்சை மிளகாய் ஒரு மூணு, கருவேப்பிலை, கடுகு, சீரகம் எடுத்து வச்சுக்கிட்டாச்சுங்க. நம்ம ப்ரிப்ரேஷன் தான் இப்போ பண்ணணும். இது என்ன ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் நம்மளுக்கு முடியிற டிஷ் தாங்க. சூப்பராகவும் இருக்கும். பசங்களுக்கு விதவிதமாக செஞ்சு கொடுக்கலாம் இல்லையா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வந்து தயிரை வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கிட்டாச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி லைட்டாக ஊற்றிட்டு அது லைட்டாக கொஞ்சம் பீட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு ஒரு கால் ஸ்பூன் வந்து மிளகாய் தூளும், ஒரு அரை சிட்டிகை வந்து மஞ்சள் தூளும், ஒரு கால் ஸ்பூன் வந்து உப்பும் போட்டாச்சுங்க. போட்டுட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற வரையும் அந்த திரித்திரிப்பு இல்லாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வர அளவுக்கு நல்லா கலந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். இதுக்கு பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாமே தாளித்து எடுத்துக்க போகிறோங்க. இது இது நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம அந்த ப்ரெட்டு இது கலந்து வச்சுக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து எல்லாமே போட்டுக்கலாங்க. அதை ஊற்றிட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு இதை நம்ம ஒவ்வொன்றா டிப் பண்ணி ஸ்லோ ஃப்ளேம்லேயே தான் நம்ம ஒரு தோசை தவால போட்டு எடுக்க போகிறோம். ஒரு தோசை தவால நல்லா நெய் நல்லா ஊற்றிக்கிட்டு இது ரெண்டு பக்கமும் பரட்டி நல்லா வந்து அந்த இதில் நல்லா முக்கி நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா டீப்பாக வந்து அதை முக்கி எடுத்துட்டு அதை அப்படியே வந்து தவால போட்டு எடுக்க போகிறாங்க. இது கொஞ்சம் ஸ்டிஃபாலாம் இருக்காது, தயிரில் ஊற வச்சதுனால கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஆனால் சூப்பரான டேஸ்ட்டு, புளிப்பும் காரமும் லைட்டாக காரமும் புளிப்பும் ஸ்வீட்டும் சேர்ந்து சூப்பராக இருக்குங்க. இது சுட சுட ஈவினிங்லாம் வந்த உடனே பசங்களுக்கு வித்தியாசமாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம் இல்லைங்களா? எங்கள் வீட்டில் புளிப்பும் இனிப்பும் கலந்து காரமும் கலந்த ஒரு மசாலா ப்ரெட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ஒவ்வொன்றா வெந்து வந்துருச்சு. நம்ம ஸ்லோ ஃப்ளேம்லேயே வெந்து வந்துருச்சு. அதை எடுத்து ஒரு ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்க போகிறோங்க. இது கூட நம்ம பூஸ்ட், காம்ப்ளான் எல்லாம் பசங்கிட்ட கலந்து கொடுத்தோம்னா சுவையாக கட் பண்ணி சூப்பராக சாப்பிட்டு எழுந்துருவாங்கங்க. இது நல்லா வந்திருக்கு. கொஞ்சம் புளிப்பு, இனிப்பு, காரம் சேர்ந்து சுவையாகவும் இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எங்கள் டிஷ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் டிஷ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். த்ரீ எஸ்எல் சேனலுக்கு இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க.